ஹாய் ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு லஞ்ச், டுடே லஞ்சில் என்ன லஞ்ச் பார்த்தீங்கன்னா பருப்பு கடையலுங்க. இதுக்கு நான் பருப்பையும் வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு நாலு தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, பூண்டு, இதுலேயே மிளகு, கொஞ்சமாக மிளகு போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, லைட்டாக சீரகம், பெருங்காயத்தூள், எண்ணெய், மஞ்சத்தூள், இது எல்லாமே போட்டு வேக வச்சிட்டாங்க. நல்லா பூ போல் வேக வச்சிட்டாங்க. அதாங்க. அதை கடைஞ்சி அடிச்சு அதுக்கு தாளிக்கு போகிறதுக்கு சும்மா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, சீரகம் போட்டு, கருவேப்பிலை போட்டு, ஒரு ரெண்டு மிளகாய் போட்டு தாளிச்சு எடுத்துட்டா அதோடைய இது கடையல் முடிஞ்சிச்சுங்க. வேணும்னா இதில் சாம்பார் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க, ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்குங்க. சூப்பராக கத்திரிக்காயான தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வறுத்துட்டு தக்காளியும் போட்டு ஒரு தக்காளியாவது அட்லீஸ்ட் இல்லை ரெண்டு தக்காளியாவது போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கின பிறகுதான் கத்திரிக்காய் போடணும். நல்லா நீட்டு வாக்கில் அரைஞ்ச கத்திரிக்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு, கூடவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதுக்கு மிளகாத்தூள், உப்பு போட்டு, தனியாத்தூள் போட்டு, கொஞ்சமா புளி, கொஞ்சமா புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிடணுங்க.
Tamarind water.
ஸோ இதுலயே வேகணுங்க. ஆல்ரெடி மிளகாத்தூள் நான் திட்டமாக போட்டிருக்கேன். ஸோ இதில் வெந்து வரும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அன்னைக்கு பாருங்க, பருப்பு கடையலும் கத்திரிக்காய் தொக்கும். உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் தொக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்ப பார் சாம்பார் வைக்கிறமேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாங்கள் பருப்பு கடையில் செஞ்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.